மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எம் அன்பிற்குள் வாரும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவரே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு நண்பரிடத்திலே பேசும்போது, இது அன்பிற்கோர் திருவிழா என்று அவர் வர்ணித்தார். ஏன் என்று கேட்டபோது அவர் கூறியது இதுதான். யோவான் நற்செய்தி 3:16 நீங்கள் என்ன படிக்கிறீர்கள் உங்கள் பைபிளிலே என்று என்னை கேட்டார். கடவுள் உலகை தன் ஒரே மகனையே அனுப்பும் அளவுக்கு அன்பு செய்தார் என்ற அந்த பகுதியை நான் சொல்ல, அந்த அன்பு நிறைவு பெற்றதுதான் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. எனவேதான் அது அன்பிற்கோர் திருவிழா என்றேன் என்று ஒரு சிறிய விளக்கத்தை கொடுத்தார். ஆண்டவரே, அன்பின் பெருவிழாவாகிய உமது பிறப்பை கொண்டாடும் இந்த நாட்களிலே எங்கள் உள்ளங்களில், எங்கள் குடும்பங்களில், எங்கள் வாழ்வில், எங்கள் உலகில் அன்பை தர வேண்டுமாய் இந்நேரத்திலே மன்றாடுகிறோம். அன்பு அற்றுப்போன நிலைகள், அன்பு வற்றிப்போன உள்ளங்கள் இன்று உலகிலே ஏராளம் ஏராளம். பவுலடியார் குறிப்பிடுவது போல அனைத்திற்கும் உயர்நெறி அன்பே என்பதை அறிந்திருக்கின்ற நாங்கள் அந்த அன்பிற்கு செயல் வடிவம் கொடுக்க ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து வெறும் பேச்சிலே மட்டுமில்லாமல் செயல் வடிவிலே நாங்கள் அன்பு செய்து வாழ, எங்கள் அன்பை வழிப்படுத்த வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, வாரும்.